EF YASAR YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே EF Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லுகிற போது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தாரின் அருட்கொடை என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கவில்லை என்று சொன்னால் ஒரு கற்பனையாக நினைத்து கொள்ளுங்க. நபி அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்திருக்க மாட்டான், வானத்தை அல்லாஹ் படைத்திருக்க மாட்டான், பூமியை படைத்திருக்க மாட்டான், அரிசை படைத்திருக்க மாட்டான், யாரையும் எதையும் அல்லாஹ் படைத்திருக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைப்பதற்காக வேண்டி மட்டும்தான் இந்த உலகத்தை, வானத்தை, பூமியை, சுவனத்தை, நரகத்தை அல்லாஹ் எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உம்மத் அடைந்திருக்கிற பாக்கியங்கள் ஏராளமான பாக்கியங்கள், ஏராளமான அருட்களை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். எந்த உம்மத்தையும் அல்லாஹ் சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. திருக்குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தான நம்மை குறித்து சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் பாராட்டி பேசுகிறான். காரணம், நாம் நபியுடைய உம்மத்தாக இருப்பதின் காரணமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருக்கும் அருட்கொடையாக திகழ்ந்திருக்கிறார்கள். ஆண்களுக்கும் அவர்கள்தான் அருட்கொடை, பெண்களுக்கும் அவர்கள்தான் அருட்கொடை, வேலையாட்களுக்கும் அவர்கள்தான் அருட்கொடை, முதலாளிகளுக்கும் அவர்கள்தான் அருட்கொடை. மனித இனம், ஜின் இனம், விலங்குகள் என்று உலகத்தில் எதுவெல்லாம் இருக்கிறதோ அத்துணைக்கும் அவர்கள்தான் அருட்கொடை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நபருக்கும் உண்டான மரியாதையை அவர்கள் கொடுத்தார்கள். மாற்றுத்திறனாளிகள் என்று நாம் சொல்லுகிறோமே, அவர்களை முன்னிலைப்படுத்தியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாரெல்லாம் பலவீனப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் பலகீனமாக இருக்கிறார்களோ அவர்களை உயர்த்தியவர்கள், அவர்களுக்கும் மரியாதை கொடுத்தவர்கள், அவர்களை மதிக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண் தெரியாத உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து ஏதாவது போருக்காக வேண்டி வெளியே செல்கிற போது, ஏதாவது பிரயாணத்தின் காரணமாக வெளியே செல்கிற போது மதீனாவினுடைய இமாமாக நிறுத்தியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண் தெரியாத சஹாபியை இமாமாக நிறுத்தினார்கள். இப்படி யாரை எப்படி மதிக்க வேண்டும் என்று இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்று சொன்னால் இந்த உம்மத்தில் பலகீனமானவர்கள் அப்படியே நசுக்கப்பட்டிருப்பார்கள். மாற்றுத்திறனாளிகளை கூட மதிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு பெற்ற தாயை, தகப்பனை, பெற்றோர்களை மதிக்காத இந்த சமுதாயம் எப்படி மதிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு எப்படி ரிஸ்க் கிடைக்கிறது என்று சொன்னால் வயதானவர்களை வைத்துத்தான் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கை கொடுக்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்றைக்கு வயதானவர்கள் இருக்கக்கூடாது, அவர்களை ஒதுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி எப்படி கிடைக்கிறது என்று சொன்னால் வீட்டிலே இருக்கக்கூடிய முதியவர்கள் மூலமாக, வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் மூலமாக, வீட்டிலே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மூலமாக, வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாகத்தான் உங்களுக்கு உதவி செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, ரிசுக்கும் அவர்கள் மூலமாகத்தான் கிடைக்கிறது. அப்படி என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட மாபெரும் அருட்கொடை என்பதை நாம் புரிய வேண்டும். அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு பெரியவர்களை நாம் மதித்திருப்போமா? ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க, அனாதை இல்லம் இருக்கிறதே, அங்கே இஸ்லாமியர்கள் யாரும் இல்லையா? மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எங்கெல்லாம் அனாதை இல்லங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் முஸ்லிம்கள் யாரும் தங்களுடைய பெற்றோரை கொண்டு வந்து விடுவதில்லை என்று சொல்லுகிறார்கள். காரணம் இந்த ஒரே ஒரு ஹதீஸ் தான். உங்களுக்கு ரிசுக்கு கிடைக்கப்படுவது உங்களுடைய பெற்றோரை வைத்து, உங்களுடைய வயதானவர்களை வைத்துத்தான் உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்கிறது என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த அடிப்படையில் நாம் மதித்துக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயதானவர்களுக்கு அருட்கொடை, முதியவர்களுக்கு அவர்கள் அருட்கொடை, பெண்களுக்கு அவர்கள் அருட்கொடை. பெண்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர்கள். இந்த சமுதாயம் பெண்களை நசுக்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வேலையாட்களை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும்? ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 10 வருட காலம் பணிவிடை செய்திருக்கிறாங்க. 10 வருட காலம். அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு தடவை கூட என்னை சீன்னு சொன்னது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே 10 வருடம் பணிவிடை செய்த ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னை நபி அவர்கள் ஒரு நாள் கூட, ஒரு தடவை கூட சீன்னு சொன்னது கிடையாது. நான் ஏதாவது தவறு செய்திருப்பேன், ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் சில சமயங்கள் செய்யாமல் இருந்திருக்கிறேன், தாமதித்து செய்திருக்கிறேன். அப்படி செய்கிற போது ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேலையாட்களை எப்படி மதிக்க வேண்டும், அவர்களுக்குண்டான மரியாதை என்ன, அவர்களை எப்படி கையாள வேண்டும் என்பதை இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள். ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, ஒரு பணியாள் தவறு செஞ்சா கண்டிக்க வேணாமா? அவரை எப்படி திருத்துவது, எத்தனை தடவை மன்னிப்பது என்று கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நாளைக்கு 70 தவறு செய்தாலும் 70 தடவை மன்னியுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் வேலையாட்களை எப்படி நடத்துகிறோம்? அவர்களை ஒரு மனிதராக கூட நாம் பார்ப்பது கிடையாது. ஏதோ ஆடு மாடுகளை போல நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோமே, அவர்களுக்குண்டான மரியாதை கொடுக்க வேண்டும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வந்த காஃபிர்கள் அவர்களை எப்படி மன்னித்தார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாயிஃபிலே கல்லால் அடித்த போது, நபியினுடைய உடலில் ரத்தம் வழிந்து ஓடிய போது அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பினான்.
நீங்க போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட அனுமதி கேளுங்க. அனுமதி கொடுத்து அந்த ஊரை அழித்து விடுங்கள், அந்த மக்களை அழித்து விடுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வந்து அனுமதி கேட்டாங்க. இவர்களை நான் அழித்து விடவா? உங்களுக்கு இவ்வளவு தொந்தரவுகளை கொடுத்திருக்கிறார்கள். நபியின் மீது கற்களை எடுத்து அடித்து நபியினுடைய உடம்பிலே காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தோடி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வார்த்தையை சொல்லி இருப்பாங்க? நம்மள்ட்ட ஒரு வேளை இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தால் என்ன சொல்லி இருப்போம்? அப்படியே அழித்து விடுங்கள் என்று நாம் சொல்லி இருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர் லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். இவர்களை மன்னித்து விடுங்கள், இவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள். என்னை எப்படி மதிக்க வேண்டும் என்று இவர்களுக்கு தெரியாது. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கூட இவர்களுக்கு பின்னால் வருபவர்கள் இஸ்லாத்தை ஏற்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மன்னித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் நம்முடைய குடும்பத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம்? ஒரு கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரி, நாம் நம்முடைய குடும்பத்தினர்களை கூட மன்னிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறோம். மீலாது விழா நடத்துவதனுடைய நோக்கம் ஏதாவது ஒரு ஹதீஸை, இங்கே சொல்லப்படுகிற ஏதாவது ஒரு சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்தால் நிச்சயம் நமக்கு நாம் சுவனம் சென்று விடலாம். எனவே இங்கே ஏராளமான செய்திகள் இங்கே சொல்லப்படுகிறது. இங்கே சொல்லப்படுகிற செய்திகளில் ஏதாவது ஒரு சுன்னத்தையாவது நாம் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.